அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். உதவி செய்யறதுங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா அந்த உதவி யாருக்கு செய்யணும்? அது பயன் தெரிந்தவர்களுக்கு, நல்லவர்களுக்கு உதவி செய்யறதா நல்லது. அப்படி நல்லவர்கள் இல்லாதவர்களுக்கு செய்யற உதவி என்னவாகுமா? ரொம்ப தீங்கா போய் முடிஞ்சிரும், பயன் இல்லாம போயிரும், ஆபத்தா முடிஞ்சிரும் சொல்றாங்க. ஒரு வரி புலிக்கு தீங்கு ஏற்பட்டு அதுக்கு மருந்து கொடுக்கிற ஒரு வைத்தியன் அந்த புலிக்கே உணவாகிறது போல, புலிக்கே விருந்தாகிறது போல நாம் அற்பர்களுக்கு செய்கிற உதவி நமக்கு ஆபத்தா முடிஞ்சிருமா? அது மட்டும் இல்லையா, அந்த உதவி ஒரு நல்ல பாறையில ஒரு மண் களத்தை போட்டு உடைச்சா எப்படி பயன் இல்லாம போயிருமோ அது மாதிரி போயிருங்கிறாங்க. வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடகாரி அங்கு அதனுக்கு ஆகாரமானால் போல் பாங்கரியா புல்லறிவார்க்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட களம். ஒரு கல்லுல பானையை போட்டு உடைச்சோம்னா எப்படி போகுமோ அது மாதிரி பயன் இல்லாம போறதை விட புலிக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியர் மாதிரி ஆபத்தாகவும் போய் முடியும். இப்போ நல்லவர்களுக்கு உதவி செய்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.